வணக்கம் அன்பு நண்பர்கள், நான் உங்கள் அகஸ்டின். இந்த குழந்தைங்களுடைய சிரிப்பு சத்தம் கேட்கின்ற இடம் பாண்டிச்சேரி இருக்கின்ற Patchi vanam என்கின்ற ஒரு இடம். The earlier stage of birds park. அற்புதமான இடத்துக்கு இந்த குழந்தை கூட்டி வந்தோம் இன்னைக்கு. இது பேர் என்னப்பா? இங்கே சின்ன ஒரு கண்ணாடி தொட்டியில் ஒரு சின்ன ஒரு விலங்கை வளர்க்குறாங்க. ஹாம்ஸ்டர், அது முள்ளம்பன்றி இனத்தைச் சேர்ந்த ஒரு உயிரினம். முள்ளம்பன்றி இல்லை, ஆனால் முள்ளம்பன்றி இனத்தைச் சேர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. அவருக்கு மரக்கட்டெல்லாம் போட்டு அது உள்ளேயே அது வளருது. ஓகே, இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். குட்டி முள்ளம்பன்றின்னு சொல்லலாமா? சொல்லலாம். இது பேருங்க சார்? இது எலி இல்லைங்க சார், எலி வகையை சேர்ந்தது ஒன்று சார்.
இது கினி பிக் நினைக்கிறேன்.
ஹாம்ஸ்டரா சார்? இது
இது ஹாம்ஸ்டருங்களா? அது ஹாம்ஸ்டரா கினி பிக்?
இது வந்துட்டு hamster sir, baby hamster, 1.5 மாசம் ஆகுது.
ஹாம்ஸ்டர். அது hedgehog.
Baby hamster,
இது ஹெட்ஜாக். ஹெட்ஜாக் வந்துட்டு 5 மந்த் ஆகுது.
ஹெட்ஜாக். ஓகே, நீங்களை பார்க்குற இடம் Patchi vanam. Okay, thank you, thank you, bye.